வணக்கம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை நூற்றி ஐம்பத்தி நான்காவது வாரமாக இன்று சாலையோர மக்களுக்கு உணவு அளிக்கப்படுகிறது. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து நிற்கும் நிற்கும்னு பார்த்தோம். இப்போ வரைக்குமே மழை நிற்கலை. இந்த மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சாலையோர மக்களுக்கு உணவு அளிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று நூற்றி ஐம்பத்தி நான்காவது வாரமாக சாலையோர மக்களுக்கு உணவு ரெடியாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி சாலையோர மக்களுக்கு வந்து உணவு வழங்கிட பொருளுதவி செய்த மதிப்புக்குரிய முருகன் ராயா சார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளையின் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை தொடர்ந்து சாலையோர மக்களுக்கு உணவு வழங்கி கொண்டு வருகிறது. எங்களுடைய ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அளித்திடுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று சாலையோர மக்களுக்கு உணவு அளிக்கப்பட வேண்டும் என்று பொருளுதவி செய்த மதிப்புக்குரிய முருகன் ராயா சார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மென்மேலும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் சிவபெருமானை வேண்டிக்கிறோம். மேலும் சிவ ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளைக்கு உங்களால் உங்களால் முடிந்த பொருளுதவி கொடுத்து நாலு பேருடைய பசியாற்றிட உதவிடுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை மறக்காமல் அழுத்தவும். எங்களுடைய சேனலை அனைவரும் ஆதரிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து பொருளுதவி செய்திட உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு டி முருகன். வணக்கம். சிவாய நம.